வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஜய் கூட்டத்தில் யாரோ ஒரு நூறு பேரை கவர்மெண்ட் அனுப்பி தான் கழுத்து நெரிச்சு கொன்னாங்க, கத்தி குத்து நடந்துச்சு, அப்புறம் விஷவாயுவை அனுப்பி கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தியை, ஒரு சதியை வந்து பரப்புனாங்க. ஆனால் அது எதுக்குமே ஆதாரம் இல்லை. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலைங்கிறதுக்கான ஆதாரம் அனைத்தும் வீடியோக்களோட வந்துருச்சு. ப்ராப்பராக விஜய்க்கு எதிராக, விஜய்க்கு எதிராங்கிறத விட உண்மைக்கு எது சார்பாக இருக்கோ அந்த ஆடியோ முழுக்க வீடியோ முழுக்க வந்துருச்சு. யார் வெளியிட்டிருக்காங்கன்னா எல்லாம் பாலிமர் டிவி, தந்தி டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் அப்படின்னு அவங்க எடுத்தாங்க பாருங்க, டிவி ஷோஸ்ல எடுத்தாங்க பாருங்க. அதெல்லாம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி போய் உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. செருப்பு எரிஞ்சது யாரு? நேத்தே கூட நான் போட்டேன், தந்தி டிவியில் அம்பலமான உண்மைன்னு சொல்லி தந்தி டிவி வீடியோவில் அது கிளிக் ஆயிருக்கு பாருங்க. தந்தி டிவி மட்டும் இல்லை, எல்லா சேனல்லையுமே நீங்கள் கேமராமேன்ஸ் எடுத்திருந்தா அந்த இது ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து வெளியாயிருக்கு. செருப்பை எரிஞ்சது யாரு? அவன் எதுக்கு செருப்பு மட்டும் இல்லை, தேங்காய் நாரையும் சேர்த்து எறிகிறான். என்ன காரணம்? ஏ இங்க கவனியா, யோ பேசாதையா கவனியான்னு. அது மட்டும் இல்லை, இன்னொரு வீடியோ பாலிமர் பாலிமர்ல நினைக்கிறேன், அந்த கூட்டத்துக்கு பக்கத்துல அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மக்கள் வந்து கத்துறான், சார் பத்து பேர்கிட்ட செத்துட்டாங்க சார், சார் பத்து பேர்கிட்ட செத்துட்டாங்க சார், விஜய் சார் பத்து பேர்கிட்ட செத்து கிடக்குறாங்கன்னு. விஜய்க்கு அதெல்லாம் இல்லை, அப்படியே மேடையில அவர் பாட்டுக்கு பேசி போயிட்டே இருக்காரு. இவ்வளவு நடந்தும் கவனிக்காத விஜயை பார்த்து தான் அவன் வாட்டர் பாட்டில வீசியிருக்கான். வாட்டர் பாட்டில் கிடைக்காதவன் செருப்பை வீசியிருக்கான். செருப்பும் கிடைக்காதவன் அங்கே கீழே கிடந்த குப்பை தேங்காய் நார் எடுத்து வீசி இருக்கிறான். ஸோ ரொம்ப தெளிவாயிருச்சு யார் வீசுனாங்கன்னு முத கொண்டு அந்த வீடியோல ஜூமா இருக்கு. அவன் வந்து அவன் அந்த கலந்துகிட்ட தொண்டர் தான், ரசிகர் தான். அவன் கண்டிப்பா மற்ற கட்சிக்காரனா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் ஏதோ சொல்ல வரான். உங்களுக்கு வீசிட்டு ஓடுறவன் இப்படி இருக்க மாட்டான். அதுவும் யாரோ ஒருத்தன் வந்து இப்படி மாட்டிக்கிட்டு சித்த மாட்டான் ஒரு கூட்டத்துல. அவன் இப்படி கதறான், கையை காமிக்கிறான், ஐயோ பாரியான்னு. அவன் அப்படி வீசியிருந்தா கூட இருக்கவங்கெல்லாம் ஏன் சார் அவனை அடிக்கல? அவங்களாம் விஜய்க்காக உயிரை கொடுக்குற கூட்டம் தானே. ஆறா என் தலைவனை சரி. ஏன்னா அவங்களுமே அந்த மனநிலைக்கு போயிட்டாங்க. ஐயோ உங்க மயங்கி விழுந்துட்டாயா, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டியா அப்படின்னு விழுந்துட்டாங்க. அப்ப கூட்டத்துல ஆள் புகுந்துதான் இங்க நடந்து நெரிசல்ல செத்தாங்கன்னு சொல்றது பொய், அது ஆதாரமே கிடையாது. இப்ப நீங்க ஐபிசிலயோ இதுலயோ நம்ம தம்பி ஒரு எடுத்த ஒரு பேட்டியில கூட அந்த விஜய் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அவங்க ஆள் அனுப்பி தான் கொன்னாங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச அந்த வழக்கறிஞர் மீதே வழக்கு போடணும். ஏன்னா ஆள் அனுப்பி கொன்னாங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஒரு இவ்வளவு பெரிய விமர்சனத்தை ஒரு வழக்கறிஞர் வைக்கிறாரு எந்த ஆதாரமும் இல்லாம. அந்த நெறியாளர் கேட்கிறாரு என்ன ஆதாரம்? இல்ல அவங்க தான் ஆள் அனுப்பி கொன்னாங்க. ஆதாரம் இருக்கா? ஆ இருக்கு, காமிங்க. அது வீட்டுல இருக்கு. ஆதாரம் இருக்கு, காமிங்க சார். இல்ல சார் நான் அப்புறம் காமிச்சுக்கிறேன் சார். யாரு? அந்த வழக்கறிஞர் சொல்றாரு. அப்ப இவங்க க இட்டு கட்டுன பொய், விஜய் தரப்பு வழக்கறிஞர் இட்டு கட்டுன பொய், கத்தி குத்து நடந்துச்சு. அப்புறம் செத்த முதல் என்ன சொன்னாங்க, செத்தவங்க யாருமே எங்க கூட்டத்துல வந்தவங்க கிடையாது, கரூர்ல அப்படி ஒரு கூட்டமே நடக்கலன்னு கூட நீ போற போக்குல சொல்லுவாங்க, அது கூட்டம் அன்னைக்கு அப்படி ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு.
கூட்டத்துல நெருக்கி செத்தவங்க கிடையாதான். திமுக எங்கேயோ செத்து போன பணத்தெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு இது விஜய் கூட்டத்துல நடந்த நாற்பத்தி ரெண்டு பேருன்னு காமிச்சாங்க. இப்படி ஒண்ணு. அடுத்து கொலை பண்ணாங்களா, வந்தது நீங்க தான் கூட்டத்துல சிக்கினவங்க சாகல, வேற ஏதோ பணத்தை காமிச்சாங்கன்னு சொல்றாரு இந்த வக்கீலு விஜய் தரப்பு ஆட்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஏ செந்தில் பாலாஜி இது கவர்மெண்ட் ஆட்கள் உள்ள புகுந்து கழுத்து நெரிச்சு கொன்னுட்டாங்க, அதுக்கு நெருக்கி கொன்னுட்டாங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குங்கிறாரு. ஆதாரம் கேட்டா ஆதாரத்தை தரமாட்டேங்கிறாரு. ஆனா இப்ப டிவி வீடியோ ஆதாரத்துல வந்துருச்சு. செருப்பு வீசினது யாரு, தேங்காய் வீசினது யாரு, மயங்கி விழுந்தது யாரு, என்ன நடந்துச்சு, செத்து போனவன் கூட்டத்துக்குள்ளே இருந்தானா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி திமுக காரங்க வெளியே இருந்து மார்ச்சவர்கள் இருந்து பணத்தை கொண்டு வந்து தந்துச்சா, எல்லாமே ஆதாரத்தோட வந்துருச்சு. இப்பயாவது விஜய் பதில் சொல்லுவாரா? ஆனா விஜய் என்ன சொல்றாரு, உண்மையில் நடந்தது என்ன என்று தெரியும் அப்படின்னு மட்டும் பேசுறாரு. முடிஞ்சா என்னை கைது பண்ணுங்கன்னு வேற சொல்றாரு. இது திருப்பி திருப்பி விவரம் தெரியாத விஜய் ரசிகர்களை, அந்த சின்ன குழந்தைகளை வெறியேத்துற வேலை. எங்க அண்ணனை தொட்டு பாடுறான், இவர் இப்படி சொன்ன உடனே எங்க அண்ணனை தொட்டு பாடுறான்னு ஒரு பதிமூணு ஆறாம் கிளாஸ் சி செக்ஷன் படிக்கிற பையன் போடுறான். போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்துவேன்னு ஏழாம் கிளாஸ் பையன் வீடியோ போடுறான்.
நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீட்டுக்குள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு.
நேற்று கூட நம்ம அதை பத்தி இப்ப பேசியிருப்போம். அப்ப விஜய் மீது உண்மையிலே வழக்கு போடுதான். இப்ப புஸ்ஸி ஆனந்த் மீது, நிர்மல்குமார் மீது, ஆதவ் அர்ஜுன் மீது தான் வழக்கு போயிருக்கு. ஆனா பாருங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் உங்க கூட்டத்துல செத்து போயிருக்கிறாங்க. விசாரணை எல்லாம் அப்புறம் வரட்டும், முதல்ல களத்துல நிக்க வேணாமா, அவங்க குடும்பத்தோட நிக்க வேணாமா, மருத்துவமனையில போய் இந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார் இவங்களாம் நிக்க வேணாமா? நிக்க மாட்டாங்க சார். கேஸ் போட்டோடனே ஓடி ஒளிஞ்சிட்டாங்க சார். ஒருத்தர் டெல்லிக்கு ஓடுறாரு, ஒருத்தர் பாண்டிச்சேரியில எங்க பதுங்கி இருக்காரு தெரியல, ஒருத்தர் எங்க போயிருக்காருன்னு தெரியல. பாவம் அப்பாவி மாவட்ட செயலாளர் வெற்றியழகன் யாரோ ஒருத்தர் அவர் பொண்டாட்டி மட்டும் புலம்பிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்களா இது எப்பேற்பட்ட கட்சின்னு? ஒரு கட்சியில நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போன உடனே அந்த கட்சி தலைவர் வேக வேகமா அந்த இடத்த விட்டு ஓடி மெட்ராஸுக்கு வந்து படுத்துக்கிட்டாரு பனையூர்ல. அதற்கு பிறகு நாலு நாள் மூணு நாள் கழிச்சு ரொம்ப சாவாசமா வீடியோ போட்டு அப்ப கூட செத்து போனவங்களுக்கு இரங்கலோ வருத்தமோ சாரியோ கேட்காம திமுக பகையை தூண்டி விடக்கூடிய அந்த வேலையை தான் பாக்குறாரு. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இவங்க கட்சி மீட்டிங்ல செத்து போயிருக்காங்க, கட்சி பொதுச் செயலாளர் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. சிடி நூறு பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா பிஜேபி கிட்ட போய் சரண்டராக டெல்லிக்கு ஓடிட்டாரு. அந்த இவங்களை நம்பி வந்த கட்சி தொண்டர் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டான். நாற்பத்தி ரெண்டு பேர் வீட்டுல இன்னைக்கு போனோம். இனி இந்த வருஷம் முழுக்க அவனுக்கு பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் பனையூரில் எந்த வேன்ல போய் இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் சாகமாக இருந்த கூட்டம் நடந்துச்சோ அதே வேன் அதே பஸ்ஸுக்கு ஆயுத பூஜையை சூப்பரா போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. நீங்க சத்தியமா நம்புங்க, விஜய் சோகத்துலதான் அதை கொண்டாடுறாரு. விஜய் சோகமா தான் இருக்காரு, என்ன பேசுறதுனே தெரியல. நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனதுக்கு அவர் வருத்தமா இருக்காருங்கிறாங்களே, அந்த வருத்தத்தோடு நேற்று ஆயுத பூஜையை அவ்வளவு சிறப்பா கொண்டாடி இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனானே அவன் வீட்டுல நீங்க ஆயுத பூஜை கொண்டாடுவானா? அந்த ஒன்னே முக்கால் வயசு குழந்தைய ஓ ஓ ரசிகர் ஒரு பைத்தியக்காரன் குரங்கு மாதிரி ஏறி நின்று வயிற்று குழந்தை வயிற்றுல விழுந்து குடல் பிதுங்கி ஒரு குழந்தை செத்து போச்சே, அந்த அம்மா அப்பா இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடுவாங்களா?
நவராத்திரி கொண்டாடுவாங்களா? ஆனா விஜய் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. பஸ்ஸுக்கு அப்படி போட்டு சிறப்பா எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களான்னா நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் நல்லா இருப்பாங்கன்னா எல்லாரும் ஆயுத பூஜை கொண்டாடுங்கண்ணா அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவர் கட்சி தலைவர், ஓடி போன டெல்லி அர்ஜுன் ஆதவ் அர்ஜுனா ஒரு கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஓடி போயிட்டாரு. இது கட்சி. எந்த கட்சியிலேயாவது தலைவர் வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஓடி போவாரா சார்? அந்த இடத்துல நிப்பாங்க. திமுக, அதிமுக, மதிமுக, பாமக தான் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் கைது செஞ்சதுக்கு அப்புறம் அறிக்கை விடாத ஒரு கட்சி பாத்தீங்களா? இதுதான். தான் கட்சி தலைவர்களை இது பண்ணா நேரடியா வந்து என்னைய கைது செய்யுங்கன்னு சொல்ற தலைவர்கள் இருந்திருக்காங்க, கைது பண்ண சொல்லியிருக்காங்க. நிர்வாகிகள் இது பண்ணா போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, மறியல் பண்ணியிருக்காங்க. கட்சி தொண்டனை தூக்கணும்னு தலைமை ஓடுன கட்சியை பார்த்தீங்களா? உலக அளவுல இன்டர்நேஷனல் லெவலில் இப்படி ஒரு கட்சி எங்கேயும் கிடையாது. அப்பாவி தொண்டர்களை மாவட்ட செயலாளர் மீது வழக்கு, விஜய் பதுங்கி போய் நிற்கிறாரு, விஜயை தொட்டுப்பாருன்னு தொண்டர்களை வீடியோ போட வச்சுட்டு அவர் பதுங்கி நிற்கிறாரு. பொதுச் செயலாளர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எவனு வந்து செத்து போனவனை பார்க்கல, குடும்பத்தை இது பண்ணல, பதுங்கி ஓடி போயிட்டாங்க. இதுதான் கட்சி. இந்த கட்சி தலைவனை நம்பி இத்தனை பேர் கூடுறாங்கிறது தான் நம்ம நாட்டில் மானக்கேடான வெக்கக்கேடான செய்தி. எவ்வளவு மோசமான சூழல் பாருங்க. எல்லா வீடியோலையும் விஜய் சிக்கியிருக்காரு. செருப்பு எறிஞ்சது திமுக காரங்க இல்ல, ஓ ரசிகர் தாங்கிறது ஆடியோல பாலிமர் டிவி, தந்தி டிவி எல்லா ஆடியோலையும் வந்துருச்சு. ஒன் அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு புருஷன் பொண்டாட்டி, அதாவது லவ்வர்ஸ், இன்னும் ஒரு இருபது நாள் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ரெண்டு பேரும் விஜயை பார்க்கணும்னு வந்திருக்காங்களாம். அதுல அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் மயக்கம் போட்டு விழுந்து தூக்கி போறாங்க. விஜய் இந்த சைடு வேன் வந்த உடனே அதுக்கப்புறம் அந்த பையனும் மயங்கி விழுந்து செத்து போயிட்டா. ரெண்டு பேருமே இப்போ உயிரோட இல்லை. இதெல்லாம் விஜய் அவர்களே உங்க வேன் வந்தப்ப நீங்க சொல்றீங்களே என்ன வந்து உள்ள புகுந்து பண்ணிட்டாங்க, உள்ள புகுந்து தான் அந்த ரெண்டு பேரும் மயக்கமடைய செஞ்சாங்களா? ரெண்டு பேரும் இப்ப செத்து போயிட்டாங்க. அப்ப உங்க வேன் வர்றதுக்காக வெயிட் பண்ணியே அந்த கல்யாண பொண்ணும் கல்யாண பையனும் செத்து போயிட்டான். நீங்க ஒரு அஞ்சு மணி நேரம் வந்திருந்தா புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போற ஒரு காதல் ஜோடிகள் செத்து இருக்காது. ஒரு அஞ்சு மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா, ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா கூட அட்லீஸ்ட் ஒரு ஓரளவு சுயநினைவோட நின்றுப்பான். ஏன்னா நீங்க ரொம்ப நேரம் பேசுற ஆள் கிடையாது. பேசுறது அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேச வக்கு இல்ல, ஓரளவும் தெரியாது பார்த்து கொடுத்ததை. இப்ப வைகோ, கலைஞர், திருமாவளவன்லாம் பேசுனா ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க. அதுக்காக நாலு மணி நேரம் காத்திருந்தா ஒரு அர்த்தம் இருக்கு. பேச போறது மூணு நிமிஷம். திமுகவை எண்பது வார்த்தை திட்ட போறீங்க, பத்து வார்த்தை பிஜேபி திட்ட போறீங்க, பத்து வார்த்தை அதிமுக திட்டிட்டு ஓட்டா நண்பர்களான்னு போக போறீங்க. இதுக்கு பதினஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க. லாஜிக் இருக்கா? பதினஞ்சு மணி நேரம் மற்ற கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த பிற உறுப்பினர்கள் பேசுவாங்கன்னா எவனுக்கும் பேச தெரியாது, பேசவும் நீங்க விட மாட்டீங்க. தன்னை தவிர வேற எவனையும் கட்சியில கிடையாது. இந்த கட்சியை ஒரு கட்சியை நம்பி இத்தனை பேர் வந்து செத்து போயிருக்கிறான். இதுதான் அவமானமான விஷயம். தயவு செய்து இப்பயாவது தந்தி டிவி, பாலிமர் டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் எல்லா சேனல்லையும் ஆடியோ வந்துருச்சு செருப்பு கழட்டி எரிஞ்சது யாருன்னு. அதோட ரொம்ப முக்கியமான முக்கியமான விஷயம், இவங்க சொன்ன எதுவுமே உண்மை இல்லை. அந்த வக்கீலே உளறிட்டாரு. ஆதாரம் இருக்கான்னு கேட்டா ஆதாரம் தரமாட்டேங்கிறாரு. ஆனா செஞ்சது ஃபுல்லா விஜய் ரசிகர் தாங்கிறதுக்கான ஆதாரத்தை எல்லா டிவி எல்லா டிவியுமே வெளிப்படுத்திட்டாங்க. திமுக ஆதரவு எதிர்ப்பு இல்லை, எல்லா டிவியுமே ஆதாரத்தோட வெளியிட்டாங்க. செருப்பு கழட்டி எரிஞ்சது இவர் தான், இந்த நபர் தான், இந்த நபர் தான். ஜூம் பண்ணி அந்த நபரை கூட கண்டுபிடிச்சிடலாம். அவன் வெறியில கத்துறான், ஏய் கீழே போனா விழுகுதுன்னு.
அதை மறைக்கிறதுக்கு என்னென்னமோ சொல்றீங்க. விஜயும் இப்படி தப்பான ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. விஜயோட வக்கீல் என்னன்னா செத்து போனது என் கட்சி தொண்டர்களே இல்லைன்னு சமாளிக்கிறாங்க. நேத்து ஒரு ரோஹிணி தேட்டர் வாசல்ல ஒருத்தன் பேசியிருக்கான், ஏ எங்க த தளபதியை தொட்டுப்பாரு சுருங்கிடுவேன் அப்படின்னு. கேட்டா இவன் என் கட்சிக்காரனே இல்லைன்னு அடுத்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு, இப்படித்தான் விஜயை நம்பி இறங்குற ஸ்கூல் பசங்களே காலேஜ் பசங்களே உங்க மீது கேஸ் பாய்ச்சா விஜய் கட்சி எட்டி கூட பார்க்காது, அப்படியே ஓடிடுவாங்க. எப்படி ஜெயலலிதா கிட்ட பம்பிக்கிட்டு இப்படி நின்னாரோ அது மாதிரி அவர் ஓடியே போயிடுவார். பிஜேபி என்ன சொல்றதோ அதை செய்ய போயிடுவார். போயிட்டாரே ஒரு ஆள் டெல்லிக்கு போயிட்டாரே ஆதவ் அர்ஜுனா. நேற்று பாருங்க, அவன் யாருன்னே தெரியுது, விஜய்காண்டி அவ்வளவு தூரம் உயிரை துட்டு கத்துறான். அவனை கேஸ் பதிவு செஞ்சோன்னே விஜய் எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு ஓடி போயிட்டார். அதை வெற்றிகளை கூட மாட்டி விட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப இவங்க சொல்றாங்கல்ல பன்னெண்டு மணிக்கு வர்றது தாமதம் ஆயிருச்சுன்னு. ஆனா இவர் ஏழு மணிக்கு தான் பேச போறாருங்கிறது பிளான். ஆனா மக்களை ஏமாத்த எட்டே முக்காலுக்கும் பன்னெண்டே முக்காலுக்கும் இவர் பேசுவாருன்னு ஏமாத்தி வாங்கியிருக்கிறாங்க. ஆதாரத்தோட இது ப்ரூவ் ஆயிருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இரவு நேரத்துல பேசுவதற்கான இரவு விளக்குகள் லைட்ஸ் எல்லாம் அவங்க ஏற்கனவே அந்த இடத்துல வச்சிருந்துருக்காங்க. எந்த அளவுக்கு ரசிகர்களை முட்டாளாவும் கேனப்பயலாவும் நினைச்சிருக்காங்க பாருங்க. விஜய் கண்டிப்பா லேட்டா வருவாரு, எட்டே முக்காலுக்கு நீங்க சொன்னதே பொய். அந்த ஆளோட பிளானே பன்னெண்டரைக்கு வர்றதுதான், அந்த ஆளோட பிளானே ஏழரைக்கு வர்றதுதான். ஆனா வேணும்னே கூட்டத்தை அன்னைக்கு நாள் முழுக்க நிக்க வச்சு சாகடிக்கணுங்கிற திட்டம் இருக்கிறதுனாலதான் விஜய் பிளான் பண்ணி எட்டே முக்காலுக்கு டயத்தை கொடுத்துட்டு வேணும்னே பன்னெண்டே முக்காலுக்கு வந்திருக்காரு. கரூருக்கு வர பன்னெண்டே முக்காலுக்கு கரூருக்கு கொடுத்தவர் ஏழரைக்கு வராரு. ஆனா ஏழரைக்கு வந்தா நைட் ஆகி லைட்டு வெளிச்சம் தேவைப்படும்னு வெளிச்சத்தை வச்சிருக்காங்க. இதெல்லாம் முன்கூட்டியே ரெடி பண்ணியிருக்காங்க சார், அன்னைக்கு இல்ல, முன்கூட்டியே ரெடி பண்ணியிருக்காங்க. அப்பனா புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஜய், சிடி நிர்மல்குமார் இவங்க எல்லாருக்குமே தலைவர் லைட்டு தான் பேச போறாரு. அப்ப கரூர்ல மக்கள் பன்னெண்டே முக்கால்னு சொல்லி ஏழு மணி வரை நின்று சாகட்டும். கரூர்ல பன்னெண்டே முக்கால்னா இவன் ஒன்பது முக்காலுக்கே கரூருக்கு வந்துருவான். அப்போ ஒன்பது முக்கால இருந்து நைட்டு ஒன்பது மணி வரையும் பன்னெண்டு மணி நேரம் அவன் நின்று சாகட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. தொண்டர்கள் கால் வலிக்கே நிக்கிறத வந்து ரசிக்கிறாங்க. அதை தான் ராஜ்மோகன் சொல்றாரு. பாத்தீங்களா திருச்சியில, கோயம்புத்தூர்ல பாத்தீங்களா தலைவர் அலப்புறையா விமான நிலையமே விஜய் விமான நிலையமா மாறிடுச்சு. யார் இந்த ராஜ்மோகன் ஒருத்தர். இப்ப இந்த ராஜ்மோகன் என்ன சார், எங்க சார் இருக்காரு? இந்த மக்கள் கூட்டம் வர்றதையும் இந்த அலப்பறை பண்றதையும் இந்த கோமாளித்தனத்தையும் ஹீரோயிசமா சித்தரிச்சு வெறியேத்தி விட்டு இந்த ரசிகர்கிட்ட பாத்தீங்களா விஜய பாத்தீங்களன்னு சொல்லி சொல்லி அமை ஓ இன்னும் கிறுக்குத்தனம் பண்ணும் போலன்னு அவங்க எல்லாம் வெறியேத்தி விட்டுருக்காங்க. இதெல்லாம் தூண்டி விடுறது, சைக்காலஜிக்கா தூண்டி விடுறது. இந்த ராஜ்மோகனும் அவர் குடும்பமா அந்த கூட்டத்துக்கு வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இது கிறுக்கு பைய கூட்டம், தூண்டி விட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. புஸ்ஸி ஆனந்த் யாரும் அவங்க ஃபேமிலியோட கூட்டி வர மாட்டாங்க. வேனுக்குள்ள விஜய் உட்கார விட மாட்டார், எட்டி உதச்சிருவாரு. ஒன்லி அடியா இருக்கணும், அவர் மட்டும் தான் படுத்து தூங்கிட்டு வருவாங்க. இதுதான் ஒரு கட்சி. யோசிச்சு பாருங்க, இது ஒரு கட்சி. தொண்டர்களை மதிக்காத கட்சி, நிர்வாகிகளை மதிக்காத கட்சி, பேச்சாளர்களே இல்லாத கட்சி, தொண்டர்களே இல்லாத கட்சி, எதுக்கு சேர்றோனே சேர்றக்கூடிய கூட்டம், இது ஒரு கட்சியா? வீடியோ ஆதாரங்களோட இவ்வளவு நிரூபணமானதுக்கு அப்புறமும் விஜய் ரசிகர்களே தயவு செய்து நீங்க சினிமால ரசிச்சது போக இவர் ஒரு அரசியலுக்கு த தகுதியானவரா? உங்களை கைவிட்டு போற, உங்களை ஜெயில பிடிச்சு போடுற, உங்களை கொலை செய்கிற இந்த அமைப்பு, இந்த கட்சி எப்படி உங்களுக்கான கட்சியா இருக்கும்னு தயவு செய்து யோசித்து பாருங்க.
ஒரு கொள்கையை சொல்லி வா அப்படின்னு சொல்லி அழைத்த இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள், இடதுசாரி இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், பாரதிய ஜனதா. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. நீங்க விஜயோட மூஞ்சியை பார்க்க வந்து வந்து செத்து போறீங்க. ஆனா உங்களுக்கு ஏதாவது ஆனோன்னா உங்களை வந்து பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. கட்சி முதல் கட்ட தலைவர், ரெண்டாம் கட்ட தலைவர் யாரும் உங்களை கண்டுக்கல. உங்களுக்காக பேசி யாராவது கைதானா அவனை என் கட்சி இல்லைன்னு சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. செத்து போனவங்களை இவன் வந்து எங்க கட்சிக்காரன் கிடையாது, எப்படியோ செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வழக்கறிஞர் சொல்றாரு, விஜய் வழக்கறிஞர். கேட்டா இதெல்லாம் திமுக மேல பழிய போட்டுட்டு அவங்க தான் கழுத்து நெரிச்சு கொன்னாங்கன்னு சொல்றாங்க. ஆதாரம் இருக்கா, வீடியோ ஆதாரம் இருக்கான்னு கேட்டா கடைசி வரை பதில் தரவே இல்லை. அந்த வக்கீல் கழுத்து நெரிச்சு கொன்னதுக்கு ஆதாரம் இருக்குங்கிறாரு, வீடியோ ஆதாரம் கொடுனா கொடுக்கல. ஆனா யார் அங்க கொலை அங்க கொலை செய்யப்பட்டாங்க, யார் அங்க மயங்கி விழுந்தாங்க, என்ன ஆச்சுங்கிறதுக்குன்னு ஆதாரத்தை எல்லா டிவியும் வெளியிட்டுருச்சு. இப்ப கூட விஜய் தரப்பு இதுக்கு பதில் சொல்ல. அப்ப எவ்வளவு ஒரு மோசமான இது ஒரு செட்டப்னு நினைச்சுக்கோங்க. கல்யாணமான புதுமண புது செத்து போயிருக்கான், குழந்தைகள் செத்து போயிருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் செத்து போயிருக்கான், புருஷன்ட்ட வரேன்னு சொன்ன பொண்டாட்டி செத்து போயிருக்கிறாங்க, மாமியார் செத்து போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் திமுக தான் கொன்னுச்சுங்கிறாங்க. தண்ணி பாட்டில் தரல, ஒரு சோறு வைக்கல, ஒரு ஒரு ஆர்கனைசிங் இல்லை, யாரு நிர்வாகம் பண்றா யாரு ஒழுங்குபடுத்துறான்னு இல்லாம சும்மா இந்த பண்ணையார்கள் வந்து இந்த காசை விட்டு எறிஞ்சா அந்த பணத்தை பொறுக்கிறதுக்கு இந்த கூலியா வேலை பார்க்குறவங்க வச்சிருப்பாங்களா, அது மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணிடுறாங்க. ட்ரீட் பண்ணிட்டு ஏதோ செத்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னா வேக வேகமா மெட்ராஸ் ஓடி போயிருக்கிறார். போயிட்டு மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. த தலைவனுக்காக செத்து போயிருக்கான் நாற்பத்தி ரெண்டு பேர், அவனை வந்து கூட பார்க்காத ஆட்கள். இதுதான் சினிமாக்காரனுக்கும் அரசியல்வாதிக்கு உள்ள வித்தியாசம். ஆனா எம் ஆர் விஜயபாஸ்கர் போனார் பாருங்க, செந்தில் பாலாஜி போனார் பாருங்க, அன்பில் மகேஷ் போனார் பாருங்க, முதலமைச்சர் போனார் பாருங்க, டக்கு டக்குன்னு கட்சியிலிருந்து அப்பாவிலிருந்து எல்லாரும் உடனே அறிக்கை விட்டாங்க பாருங்க. இதுதான் அரசியல் கட்சி, இதுதான் அரசியல். உடனே வர பாருங்க. ஆனா விஜய் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங் முடிஞ்சோன்னு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரானா பேட்டா அவருக்கு எக்ஸ்ட்ரா வேணும். இந்த மாதிரி மனித உயிர்களை மலிவாக பார்க்கின்ற, பெண்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு தலைமையை வந்து ஒரு தலைவரா அந்த கட்சியில வந்து பொதுச் செயலாளர், ஒரு குழந்தையினுடைய குடல் வெளியே வந்து செத்து போயிருக்கு, அதுக்கு கூட அவங்களால வந்து இரங்கல் தெரிவிக்க முடியல, அந்த குழந்தை வீட்டுக்கு போக முடியல. அவன் ஆயுத பூஜை கொண்டாடாம அந்த குழந்தை இலவு வீடா இருக்கு, இவங்க இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு மோசம்னு பாருங்க. திட்டமிட்டே தாமதமா வந்து திட்டமிட்டே இரவு வருவாருன்னு லைட்டு போட்டு வச்சுக்கிட்டு எல்லாவற்றையும் திட்டமிட்டு தாமதப்படுத்தி இத்தனை பேர் உயிர் போறதுக்கு காரணமாயிட்டு அந்த தலைவர் இன்னைக்கு நிம்மதியாக தூங்குகிறார். பொதுச் செயலாளர் பதுங்கு குழியில் பதுங்கி இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு ஓடி சென்று அடைக்கலம் தேடி இருக்கிறார். சி டி நிர்மல்குமார் எனக்கு ஆபத்துன்னு முன்ஜாமீன் கேட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்பாவி தொண்டர்கள் செத்தது செத்தது தான். இவருக்கு ஆதரவா பேசின அம்பது பேரும் ஜெயில பிடிச்சு போட்டது போட்டது தான். ஆனா அவங்க சேஃப்டியா இருக்கிறாங்க. காப்பாற்ற டெல்லி இருக்கு, உங்களை காப்பாற்ற யார் இருக்கா அப்படிங்கிறத தயவு செய்து நினைச்சு பாருங்க. தொடர்ச்சியா வீடியோ ஆதாரங்கள் வந்துகிட்டே இருக்கு. தயவு செய்து விஜய் ரசிகர்கள் இதை பார்த்து பகுத்தறிவோட உணர்ந்து ஒரு சக மனிதனா, உங்க தாய் தகப்பனுக்கு பிள்ளையா, நண்பர்களுக்கு நண்பர்களா, இந்த தமிழ் சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு குழந்தைகளா பிள்ளைகளா மாறுங்க. இப்படி நடிகர் பின்னாடி போய் உங்க உயிரை விட்டுட்டு இந்த தமிழ் சமூகத்தின் மானத்தையும் வாங்காதீங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.